Queen Jhansi.
Welcome to the kitchen of Queen Jhansi. இப்போ நம்ம சேமியா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு vegetarian டிஷ். மட்டனோ சிக்கனோ சேர்க்காமலே இந்த பிரியாணியோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இதில் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக டென் மினிட்ஸில் தயார் பண்ணலாம் இந்த சுவையான சேமியா பிரியாணியை.
இப்போ வெஜ் சேமியா பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு பாக்கெட்டு சேமியா, இதுல ஒன் எயிட்டி கிராம்ஸ், இதுல ஒன் எயிட்டி கிராம்ஸ், மொத்தமா த்ரீ சிக்ஸ்டி கிராம்ஸ். இதுதான் வந்து இங்க ஸ்டாண்டர்ட் பேக்கிங். இதுக்கு உண்டான அளவுகள் மற்ற பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம செய்முறைக்கு போகலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் இப்படி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கணும். பொதுவா ஒரு பாக்கெட் சேமியாக்கு ஒரு பெரிய வெங்காயம். சோ இப்ப நான் எல்லாமே ரெண்டு பாக்கெட் சேமியாக்கு உண்டானது சொல்ல போறேன். ரெண்டு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சுமார் நூறு மில்லி அளவு எண்ணெய், ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுக்கணும், சுமார் நாலு ஸ்பூன் அளவு தயிர், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒன்றரை ஸ்பூன் அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள். இது வந்து ரெண்டு பாக்கெட் சேமியானுக்கு உண்டான அளவுகள். கூட தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி, அதாவது ஒரு பாக்கெட்டுக்கு ஹாஃப் லிட்டர் தண்ணி தனியா எடுத்து வச்சுக்கணும். இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு ஃபர்ஸ்ட் அதுல எண்ணெயை ஊத்தணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை எடுத்து போடணும். போட்டு நல்லா வதக்கணும். அடுத்தது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்றேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வதக்கணும். பச்சை வாசனை நல்லா போனாதான் சேமியா நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப நான் மிளகாய் தூளை இதுல ஆட் பண்றேன். அதிகமா மிளகாய் தூள் சேர்க்க கூடாது, காரம் அதிகமா தாங்காது. உங்களுக்கு பத்தல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு பச்சை மிளகாயோ ரெண்டு பச்சை மிளகாயோ ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் இப்ப சேர்க்கிறேன். நெக்ஸ்ட் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளிய இதுல போடுறேன். போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கணும். இப்ப இதுல தயிர் ஊத்துறேன். கூடவே சோயா சாஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன். சோயா சாஸ் ஊத்துனோம்னா நமக்கு நல்ல கலர் வந்துரும். நல்லா ஒரு ரெட் கலர்ல பிரியாணி கலர்ல வந்துரும். இப்ப கொஞ்ச நேரம் இந்த மசாலாவை நம்ம வேக வைக்கணும். மசாலாவை வேக வைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியில இருந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்து மூடி வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே அது பாயில் ஆகணும். பாயில் ஆனாதான் மசாலா நல்லா வெந்து அந்த பச்சை வாசனை போகும். இப்ப நாம கொஞ்சம் தீய கம்மியா வச்சுக்கலாம். இப்ப மசாலா வெந்துருச்சு, ஓபன் பண்றேன். இப்ப நான் மீதி இருக்கிற தண்ணிய சேர்க்கிறேன்.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதில் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். சுமாராக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன். இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்ல இருக்கிற உப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நான் ஓப்பன் பண்ணி வச்சு சேமியா ஆட் பண்றேன். நல்லா மிக்ஸ் பண்றேன் தண்ணி கூட. சீக்கிரமா வெந்துரும் இது. இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இப்போ நான் இதை ஆஃப் பண்றேன். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டோம்னா அப்படியே நல்லா செட் ஆயிரும். ஓப்பன் பண்றேன். சூப்பரான சேமியா பிரியாணி ரெடி. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனல் குயின் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
Please like, share and subscribe.